என் இனிய தமிழ்ச் சொந்தங்களே, அனைவருக்கும் கனிவான எனது காலை வணக்கம். சிலப்பதிகாரம் என்றொரு காவியம் எண்ணற்ற வாழ்க்கை தத்துவங்களை, எண்ணற்ற வாழ்க்கை நெறிகளை தன்னுள்ளே முழுமையாக கொண்டிருக்கின்ற அந்த சிலப்பதிகாரம் பல காதைகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. அதிலே வழக்குரை காதையிலிருந்து ஒரு சிறு வரியை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரு கதை சொல்லலாம் என்று இருக்கின்றேன். கண்ணகி பாண்டியனுடைய அரண்மனையிலே தன்னுடைய கணவனுடைய கொலைக்கு நீதி கேட்டு பாண்டிய மன்னனிடம் வாதிடுகின்றாள். அரண்மனைக்கு வருகின்றாள். நீர்வார் கண்ணை எம்முன் வந்தாய், யாரையோ நீ மடக்கொடியோய் என்று அந்த அரசனுக்கே உரிய கம்பீரத்தோடு கேட்கின்றான் பாண்டியன். துப்பாக்கியிலிருந்து கிளம்புகின்ற புல்லட் மாதிரி அவருடைய வார்த்தைகள் வருகின்றன. தேரா மன்னா செப்புவதுடையேன், எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் என்று துவங்கி தன்னுடைய நாட்டின் சிறப்பையும் தன்னுடைய கணவனின் குடும்பத்தினுடைய சிறப்பையும் சொல்லி என்ன நடந்தது என்பதை அவர் விளக்குகின்றார். இதிலே இந்த எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன், இது ஒரு கதை. நாம் அனைவருமே நன்கு அறிந்த கதைதான் இது. ஆனாலும் நாம் அறிந்த கதைகளை நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லாமலே விட்டு விடுகின்றோம். அது அடுத்த தலைமுறை சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த கதையை பதிவிடுகின்றேன். ஒரு காட்டிலே ஒரு புறா மகிழ்ச்சியாக பறந்து கொண்டிருந்தது. அதை ஒரு பருந்து பார்த்தது. பருந்துக்கோ பசி. இந்த புறா இன்றைக்கு நமக்கு உணவாகும் என்று முடிவு செய்த அந்த பருந்து அந்த புறாவை துரத்த துவங்கியது. புறா தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி பறந்து கொண்டிருந்தது, தப்பித்து கொண்டிருந்தது. ஆனாலும் பருந்து விடுவதாயில்லை, தொடர்ந்து அந்த புறாவை துரத்தி கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் பருந்தின் கைகளில் தான் மாட்டி விடுவோம் என்ற நிலை வந்த பொழுது அந்த புறா வேகமாக அரசனுடைய அரண்மனைக்குள்ளாரே வந்தது. அரசவை நடந்து கொண்டிருந்தது. அரசனுடைய மடியில் போய் உட்கார்ந்து கொண்டது. இப்பொழுது அந்த பருந்தும் அந்த புறாவை துரத்தி கொண்டு அரசனிடம் வந்து நீதி கேட்க ஆரம்பித்தது. அரசே, அந்த புறாவை நான் என்னுடைய உணவாக துரத்தி கொண்டு வந்தேன், எனவே என்னிடம் கொடுத்துவிடு, எனக்கு பசிக்கிறது. அரசன் சொன்னான், நீ கேட்பது நியாயமாக இருக்கலாம், ஆனாலும் என்னிடம் அடைக்கலமாக வந்த உயிரை நான் எப்படி கொடுக்க முடியும்? அப்படி நான் செய்தால் அது அரச நீதி தவறியதாகாதா? எனவே கொடுக்க முடியாது என்று மறுத்துவிட்டான். ஆனால் பருந்து விடவில்லை. ஆனாலும் அது என்னுடைய உணவு, இன்றைக்கு என்னுடைய இந்த புறாதான் என்னுடைய உணவு என்று நான் முடிவு செய்திருக்கிறேன். இதுவரைக்கும் நான் துரத்தி வந்திருக்கிறேன், காடு மேடெல்லாம் அலைந்து துரத்தி வந்திருக்கிறேன். இப்பொழுது நீ இல்லை என்று சொன்னால் நான் என் வயிற்று பசிக்கு என்ன செய்வது?
என்று ஆர்கியூமெண்ட், வாக்குவாதம் நடந்தது. கடைசியிலே பருந்துவே ஒரு பதிலுக்கு வந்தது. சரி, அப்படியானால் அந்த புறாவின் எடைக்கு எடை எனக்கு நீ மாமிசத்தை கொடு, அப்பொழுது நான் போய்விடுகிறேன் என்றது. அரசன் யோசித்தான். சரி, இந்த புறாவுடைய எடைக்கு எடை மாமிசம் கொடுத்து விடுவோம் என்று நினைத்த அடுத்த நிமிடமே அவனுடைய மனதில் தோன்றியது என்னவென்றால், இந்த புறாவின் உயிரை காப்பதற்காக நான் இன்னொரு உயிரை கொன்று அந்த மாமிசத்தை அந்த பருந்துக்கு கொடுப்பது அரச நீதி ஆகாதே என்று அவன் மனதில் ஒரு தோன்றியது. எனவே காவலர்களை அழைத்து ஒரு கத்தியை கொண்டு வாருங்கள், ஒரு தராசு கொண்டு வாருங்கள் என்றான். கத்தியும் வந்தது, தராசும் வந்தது. தராசினுடைய ஒரு தட்டிலே அந்த புறா வைக்கப்பட்டது. அரசன் தன் உடம்பிலிருந்து சதைகளை வெட்டி எடுத்து இன்னொரு தட்டிலே வைக்க ஆரம்பித்தான். மேலும் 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 தன்னுடைய உடம்பிலிருந்து சதைகளை வெட்டி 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 இன்னொரு தட்டில் வைத்த பொழுதும் புறாவின் எடை கொஞ்சம் கூட குறையவில்லை. ஒரு கட்டத்தில் அரசன் தானே அந்த தராசின் இன்னொரு தட்டில் ஏறி அமர்ந்து கொண்டான். அப்பொழுது புறாவின் எடைக்கு இடையாக இந்த இரண்டு எடைகளும் சமமாயின. இப்பொழுது நிலை என்ன? அரசன் அந்த பருந்தின் உணவு. இது அரசன் ஒப்புக்கொண்டது. மொத்த அரச சபையும் திகைத்து நின்றது, செய்வதறியாது திகைத்து நின்றது. பதற்றத்தில் இருந்தார்கள் மக்கள். அப்பொழுது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. ஆம், அந்த புறாவை துரத்தி வந்த பருந்து அப்படியே மாறி தன் உருமாறி சிவபெருமானாக நின்றார். இன்னொரு தட்டிலே வெண்புறாவாக இருந்த அந்த புறா பார்வதி தேவியாக நின்றாள். சிவ பார்வதி இருவரும் அந்த அரசனுக்கு காட்சியளித்து அருளினார்கள். அரசனே, உன்னுடைய அரச நீதியை சோதிக்கவே நாங்கள் இவ்வாறு செய்தோம். நீ எங்களுடைய சோதனையில் வென்று விட்டாய். நீ நீடூழி வாழ்க, நீதி தவறாத நல்லாட்சி தருக என்று சொல்லி மறைந்தார்கள். இது சிலப்பதிகாரத்திலே எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் என்று இளங்கோவடிகள் ஒரு வாக்கியத்திலே சொன்ன அந்த கருத்துக்கு பின்னால் இருக்கின்ற கதை. இமையவர் வியப்ப என்றால் இமயமலையிலே கைலாசநாதர், அந்த கைலாசநாதரே வியந்து போகின்ற அளவுக்கு புல் உரு புன்கண், இந்த புல் என்றால் பறவை, பறவைக்கு உற்ற துன்பத்தை தீர்த்தவன் என்பதை ஒரு வரியிலே சொல்லி முடித்து விட்டார். இந்த கதை நாம் அடுத்த தலைமுறைக்கு சென்று சேர வேண்டும். ஓகே, கதை முடிந்ததா? இப்பொழுது நாட்டு நடப்புக்கு வருவோம்.
நமது அண்டை தேசத்திலே முன்னாள் பிரதமராக இருந்த ஒருவர் அந்த நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலைகளின் காரணமாக தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள இந்தியாவில் சரண் புகுந்தார். இன்று அவர் இந்தியாவில் அடைக்கலமாக இருக்கிறார். ஆனால் அவருடைய நாட்டினுடைய நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை விதித்து விட்டது. அந்த நாடு அவரை எங்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்புங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது. கேட்டுக்கொடுக்கின்ற வல்லூர் பருந்து ஈகிள் நம்மிடம் அடைக்கலம் வந்த இந்த வெண்புறாவை, முன்னாள் பிரதமரை அரச நீதியை சொல்லி நாம் திருப்பி அனுப்ப முடியாது என்று சொல்லப் போகிறோமா, அல்லது இக்கால சட்டங்களுக்கு உட்பட்டு அவரை திருப்பி அந்த நாட்டிடம் ஒப்படைக்கப் போகிறோமா? இது கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை நான் உங்களிடம் விட்டு விடுகிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை நான் எதிர்பார்க்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இந்த பதிவினை பார்க்கின்ற அனைவரும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவினை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய கருத்து என்னவென்பதை நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். செய்வீர்களா? மிக்க நன்றி. மறுபடியும் சந்திப்போம்.